அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம் என்கிற முழக்கம் தமிழ்நாட்டையே உசுப்பியது.
பேசுவோம். எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
உங்களை தெரியுங்க, நல்லா தெரியுங்க. நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இதை முடிவு எடுத்துருவேன் நானு.
ஐயா.
நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலையும் மாத்த முடியாது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, நான் முதல்ல ஒரு காணொலி போடுறேன் உங்களுக்கு. அந்த காணொலி ஒரு முறை பாருங்க. இது வந்துட்டு பிஜேபி நபருக்கு சொந்தமான ஒரு காரு. பிரச்சனை, இந்த சம்பவம் வந்துட்டு பிஜேபி நபருக்கும் விசிகாவை சார்ந்தவர்களுக்கும் நடக்குது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடப்பதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா திரு திருமாவளவன் அவர்கள். நம்ம திருமாவளவன் அவர்கள் மீது குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம இதையெல்லாம் போட்டு காட்டல. இந்த சம்பவத்தை நம்ம யாரும் நடத்தல. பிஜேபிக்கும் விசிகாவுக்கும் தமிழ்நாட்டில் குடும்ப சண்டையா? அவர்கள் இருவரும் என்ன பகையாளிகளா அல்லது பங்காளிகளா? திட்டமிட்டு விசிகாவை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் திட்டமிட்டே தமிழ்நாட்டில் விசிகாவினரால் அரங்கேற்றப்படுது. எனக்கு தெரிந்த எனக்கு தெரிந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்துக்களின் எண்ணிக்கை எண்பது விழுக்காடுக்கு குறைவில்லாமல் இருக்கு. விசிகாவில் இருக்கின்ற அந்த ஒரு விழுக்காடு அல்லது அந்த ஒன்னரை விழுக்காடு வாக்கு கூட ஒட்டுமொத்தமாக இந்துக்களே கிடையாதவங்க அத்தனை பேரும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்துக்களும் விசிகாவில் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள், விசிகாவில் இருக்கிறார்கள். இந்து மதத்திற்கு எதிராக மட்டுமே தொடர்ந்து திருமாவளவன் அவருடைய வன்மம் வந்துட்டு காது கொடுத்து கேட்க முடியல. பெரும்பான்மை மக்கள் வாழுகின்ற ஒரு மாநிலத்துல தொடர்ந்து இந்து மக்களுக்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் திருமாவளவனினுடைய இந்து மக்களுக்கு எதிராக திருமாவர்களினுடைய அரசியல் மிக கேவலமாக இருக்கிறது. உண்மையிலேயே சொல்றேன் நானு, மிக கேவலமாக இருக்கிறது. இதை சகித்து கொள்ளவே முடியல. இந்துக்கள் இதை எப்படி சகித்து கொண்டு நீங்கள் பேசுகின்ற அந்த ஜாதி அரசியலை ஏற்றுக்கொண்டு அத்தனை பேரும் வாய்மூடி மௌனிகளாக இருக்கணும் அப்படின்னு திருமா அவர்கள் எண்ணுவது சாத்தியமா?
நீங்கள் பேசுகின்ற இந்த சாதி அரசியலை மற்றவர்கள் கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுவது எவ்வளவு பெரிய அடிமைத்தனம் சொல்லுங்க. நீங்கள் இவ்வளவு பேசும் பொழுது அதை கேள்வி கேட்காமல் இந்து மக்கள் இருந்தால் அது அவர்கள் அடிமையாக இருப்பதாகத்தான் பொருள். நீங்கள் யாரை அடிமைப்படுத்துவதற்கு நீங்கள் இந்த அளவிற்கு மாநிலத்திற்குள்ள ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறீர்கள்? நான் கேட்கிறேன். அரசியல் என்பது மக்களுக்கானது. இங்கு பாகுபாடு என்பது எதுல இருக்கணும்னா கருத்தியல்ல இருக்கணும் பாகுபாடு. அந்த பாகுபாடை சட்டத்தின் மூலமாக தீர்வு காணணும், மக்கள் மன்றத்தில் தீர்வு காணணும். இங்க யாருமே வன்முறையை கையில் எடுத்தால் அவர்கள் மக்களுக்கானவர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை. இதுவெல்லாம் என்ன? இது நடந்தது என்ன? வன்முறை தானே இது, மிகப்பெரிய வன்முறை. இப்படிப்பட்ட வன்முறையை நீங்களே மாநிலத்தில் தூண்டி விட்டுட்டு சமீபத்தில் ஹைகோர்ட்டு முன்னாடி நடந்த அந்த பிரச்சனையால சிறுத்தை கனி அப்படிங்கிற உங்க கட்சியோட மாவட்ட செயலாளரு உங்களுடைய வளர்ப்பு உங்களுடைய வளர்ப்பு நம்ம அந்த சிறுத்தை கனியை குறை சொல்ல அந்த சிறுத்தை கனியை நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா தலைவன் எவ்வழியே அவ்வழியே தொண்டன், மன்னன் எவ்வழியே அவ்வழியே மக்கள். நீங்க சொல்லி கொடுத்த உங்க கட்சியின் தொண்டன் செய்யறான். இன்றைக்கு தமிழ்நாட்டுல சிறுத்தை கனி என்ற அந்த ஒற்றை விசிகாவினுடைய தொண்டர் வந்துட்டு மதுரையில பேசிட்டார். ஆனா தமிழ்நாடு முழுமைக்கும் அதை பின்தொடர்ந்து பல நபர்கள் பேசினார்கள். சோசியல் மீடியாவில் போய் பாருங்க, பல பேர் பல விதமா விசிகாவை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக விசிகாவை சார்ந்தவர்களும் பிஜேபியை சார்ந்தவர்களும் மிகப்பெரிய ஒரு போரையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பிஜேபி காரணமா? அண்ணாமலை காரணமா? நயினார் காரணமா? நரேந்திர மோடி காரணமா? அமித்ஷா காரணமா? ஒரே நபர் திருமாவளவன் என்ற ஒரு நபர் தான் இது அத்தனைக்கும் காரணம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பதட்டம், சமூக பதட்டம் ஏற்பட்டிருப்பதற்கு ஒரே ஒரு நபர் மட்டுமே காரணம், அவர் திரு திருமாவளவன் அவர்கள் தான். ஒரு மாநிலத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வியலின் வளர்ச்சிக்கான செயல்பாடுகளை முன்னெடுப்பவர் தான் ஒரு கட்சியின் தலைவராக, அவர் மக்களின் தலைவராக இருக்க முடியும். அவர் போற்றப்படுகின்ற தலைவராகவும் மாநிலத்தில் வலம் வர முடியும். ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்திற்கு மட்டும் பாதுகாப்பு வேண்டும் என்று தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிற சமூகத்து மக்களை கேவலமாக, கேவலமாக என்றால் அவ்வளவு கேவலமாக, அவ்வளவு கீழ்த்தரமாக மதிப்பிடுகிறீர்களே, இது அரசியலா? இது அரசியலா? எந்த ஒரு தருணத்திலும் தன்னுடைய எதிரி கூட பாதிக்கப்படக்கூடாது என்பதில் நேர்த்தியாக கையாள வேண்டும் அரசியல்வாதிகள். ஆனா இங்க களத்துல எவ்வளவு பெரிய பாதிப்பு உங்களால. இந்த ரெண்டு தம்பிங்களும் சண்டை போடுறத ஒரு நிமிஷம் கேளுங்க.
முடிவு எடுத்துருவேன் நானு. நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாரும் பேசுவோம். எங்களோட முழு வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
உங்களை தெரியும், நல்லா தெரியுங்க. நீங்க தான் தேவையில்லாம பேசுறீங்க.
அப்புறம் சிறுத்தை கனி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கணுமா வேணாமான்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. பெரிய லெவல்ல இதை முடிவு எடுத்துருவேன் நானு.
ஐயா
நான் முடிவு எடுத்தா அப்புறம் யாருனாலையும் மாத்த முடியாது, பிஜேபினாலையும் மாத்த முடியாது.
ஐயப்பா, அப்படியா?
ஆ எடுக்கணும்னா சொல்லுங்க, எடுப்போம்.
சரிங்க தலைவா. நீங்க இல்ல தலைவா, நீங்க எடுங்க தலைவா.
ஆ எடுத்துக்கிறோமா?
எடுத்துக்கோ எடுத்துக்கோ தலைவா, பாத்துக்கோங்க தலைவா.
நீங்க பிஜேபி காரன் வேட்டி சட்டை கட்டி நடக்க முடியாது அப்படின்னா அதை கேட்டுட்டு போறதுக்கு நாங்க என்ன கேனையனா?
தலைவா நீங்க எடுங்க தலைவா, நான் பாத்துக்கிறேன் தலைவா. விடுங்க தலைவா, நீங்க எடுங்க தலைவா.
எடுத்துக்கிறோமா?
எடுத்துக்கிறோம் தலைவா, எடுத்துக்கிறோம் தலைவா.
சரிங்க சிறுத்தை கனி, வெயிட் அண்ட் சி. சரியா?
ரைட் தலைவா, பைல் பாத்துக்கிறோம் தலைவா, பாத்துக்கிறோம் தலைவா, வெயிட்டிங் தலைவா.
சரி, have a nice day, thank you.
இது யாரால் வந்த பிரச்சனை? நீ தூண்டி விட்ட இப்ப இவங்க மாட்டிக்கிட்டாங்க. நீங்க கோடி மேல புரள்றவங்க, உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், மூன்று முறை பாராளுமன்ற உறுப்பினர், பல கோடிகளுக்கு நீங்கள் அதிபதி, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாமானிய மக்கள் களத்தில் அந்தந்த இயக்கத்தின் தொண்டர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு ரத்தம் சிந்தனும். ம்? தலைவனினுடைய கையாலாகாத தனத்தால் நடக்கின்ற கேவலமான அரசியல் இது. இதையெல்லாம் செய்துவிட்ட திருமா இப்படி மாநிலத்தில் மக்கள் மத்தியில் ஒற்றுமையை சீர்குலைத்து அரசியல் ஓட்டு பொறுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக திமுகவிடம் வருகின்ற தேர்தலில் ஒரு இரண்டு சீட்டு அல்லது ஒரு மூன்று சீட்டு கூடுதலாக பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக சமூகத்தில் இப்படிப்பட்ட பதற்றத்தை உருவாக்குகின்ற திரு திருமாவளவன் அவர்கள் நேற்று சமத்துவ வழக்கறிஞர்கள் பேரவை அப்படின்னு நினைக்கிறேன், அந்த கூட்டத்தில் அவர் பேசுறார். அந்த கூட்டத்தில் என்ன பேசுறார் அப்படின்னா நீங்களே கேளுங்களேன் அதை.
அவர்கள் இந்த பிரச்சனையில் உடனே ஒரு நூறு வீடியோ போட்டிருப்பாங்க. இருபது பேர் உள்ள பூந்து பார் கவுன்சிலுக்குள்ள கொடூரமா தாக்கினார்கள். அவர் வந்து இப்ப உயிர் போற நிலையில படுத்து கிடக்கிறாரு. பதினஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறாரு. அப்படி ஒன்னும் இல்லை, ஆனா அவன் ஹாஸ்பிட்டல்ல போய் இப்படி படுத்து நாடகம் ஆடுறாங்கிறத சொல்றதுக்காக நான் என்ன சொன்னேன், ஒரு நாலு தட்டு தட்டினாங்க, ஒழுங்கா கூட அடிக்கல, ஆனா அவன் போய் படுத்து கிடக்கிறான். இதான் அது கண்டென்ட், அதனுடைய பொருள். திருமாவளவன் வந்து பாரு வன்முறையை தூண்டுகிறார், இப்ப அடிக்க சொல்றாருல இவர், இப்படி பேசுறவர் அப்ப அடிக்க சொன்னது உண்மைதானே அப்படின்னு ரெண்டையும் காரலேட் பண்றாங்க. இப்ப வீடியோ கிடைச்சிருக்கு, ஃபுட்டேஜ். அவங்க பேசின வாய்ஸ் எல்லாம் மியூட் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. உள்ள என்ன பேசுறாங்க, சும்மா ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சு போகுது. முப்பது நொடிகள்ல அவன் ஓடுறான் உள்ள. உள்ள போயிட்டு ஐம்பத்தி மூணு நிமிஷம் அந்த பார் கவுன்சில்ல இயல்பா இருக்கிறான். அங்க போறான், இங்க வரான், அவரை பாக்குறான், இவரை பாக்குறான், உட்கார்றான், பேப்பர் படிக்கிறான், எழுதுறான், நல்லா ஆரோக்கியமா இருக்கிறான்.
போலீஸ் வாப்பான்னு ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போறாங்க. ஸ்டேஷன் போட்டும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டான். அப்படி உடனே ஆம்புலன்ஸ் கூடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க கத்துறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் ஏத்திட்டு போறாங்க. போய் அங்க டியூப் வைக்கிறாங்க, கழுத்துல பேடு போடுறாங்க. உடனே முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போன் பண்ணி போன் பண்ணி வர சொல்றாங்க. எல்லாம் பாக்குறாங்க. பத்து நாள் ஹாஸ்பிட்டல்ல. இது எவ்வளவு பெரிய நாடகம் பாரு. இதனுடைய நோக்கம் என்ன? அந்த தனியார் தொலைக்காட்சியில காட்டின வீடியோவுக்கு அடுத்து முப்பத்தஞ்சாவது நிமிஷத்துல அண்ணாமலை ட்வீட், உடனே எச் ராஜா, அப்புறம் நயினார் நாகேந்திரன், அப்புறம் கஸ்தூரி, வானதி சீனிவாசன், இவங்கெல்லாம் யார்? அவ்வளவு பேரும் சங்கிகள். அப்ப திருமாவளவனை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரே கான்செப்ட்ல இருக்கிறவங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ்நாட்டில் ஆட்சி தானே நடக்குது, அவர் மருத்துவமனையில் தானே இருந்தார். ஒண்ணுமே இல்லாத ஒரு மனுஷன் பத்து நாள் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க. ஒண்ணுமே இல்லை அவனுக்கு, அடி இல்லை, ஒது அடி இல்லை, உதை இல்லை, உடம்புல ஒரு சிறு காயம் இல்லை, வலி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா பத்து நாள் மருத்துவமனையில் இருந்திருக்கான். இது அரசு தானே, அரசு மருத்துவமனை தானே. நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? அந்த மருத்துவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நோயே இல்லாத ஒரு மனுஷனை பத்து நாட்களுக்கு அந்த மருத்துவமனை ஏன் அனுமதித்தது? நான் கேட்கிறேன். நோயே இல்லாத ஒரு மனிதனை பத்து நாட்கள் அந்த மருத்துவமனை ஏன் மருத்துவமனைக்குள் வைத்திருந்தது? இந்த கேள்வியை யார் கேட்பது? யார் கேட்பது? அரசாங்கத்தை நோக்கி சாமானிய குடிமகன் நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன், சாமானிய குடிமகன் நான் கேட்கிறேன். அந்த நபருக்கு அடி இல்லை, உதை இல்லை, சிறு காயம் இல்லை, எங்கேயும் ஒரு சிறு தழும்பு இல்லை, உடல்ல எந்த வலியும் இல்லை. ஆனா அவன் பத்து நாளா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கான். ஏன்? எதற்காக பத்து நாள் அனுமதிக்கப்பட்டிருக்கான்? இதே திருமா இதே திரு திருமாவளவன் அவர்கள் கேட்டிருக்கணும், இதே திரு திருமாவளவன் அவர்கள் கேட்டிருக்கணும் இல்ல? ஏன்னா உங்களுடைய ஆட்சி தானே நடக்குது, உங்களுடைய கூட்டணி ஆட்சி, உங்க அப்பா ஆட்சி தானே நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு மருத்துவமனைகள் எல்லாமே உங்க அப்பா மருத்துவமனை தானே. நீங்க கேட்கணும் இல்ல? எதுவுமே நோய் இல்லாதவனை எதுக்கு உள்ள வச்சிருக்க, உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி வெளியே அனுப்புங்கன்னு சொல்லணும் இல்ல? அதே ஒரு சாமானிய ஏழை உடல் நோயால ஒரு மருத்துவமனைக்கு போனா அவனுடைய நோய் அப்படியே தான் இருக்கும். அந்த பேஷண்ட்டுக்கு அந்த நோய் குணமா இருக்காது, வந்த பிரச்சனை தீர்ந்து இருக்காது. ஆனா ஒரு நாள் பெட்ல வச்சிருந்து மறுநாள் டேப்லெட்டுங்களை கொடுத்து உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க வீட்டுக்கு போங்க, அப்படியே இருந்ததுன்னா திரும்ப ஒரு நாளைக்கு வாங்க வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்ற மருத்துவர்கள் தான். அரசு மருத்துவமனைகள்ல இதுதான் நூறு விழுக்காடு நடக்கிறது. ஆனா நீங்க இந்த நபர் பத்து நாள் உள்ள இருந்தார்னா எப்படி இருந்தார், எதற்காக இருந்தார், ஏன் அரசு நிர்வாகம் இதை கண்டுக்கல? அப்போ அவருக்கு அந்த உடல்ல பிரச்சனை இருந்திருக்கிறது என்பதுதானே உண்மை. இப்போ இந்த மருத்துவமனையில அவர் பத்து நாள் இருந்தாருன்னு சொல்றோம். அவர் பத்து நாள் மருத்துவமனையில இருந்ததற்கான அந்த ரிப்போர்ட் வந்துட்டு நாளைக்கு நீதிமன்றம் போகும் இல்ல? நீதிமன்றத்துல அவர் பெட்ல அட்மிட் ஆனதற்கான காரணம் என்ன, எதற்காக அவர் பெட்ல அட்மிட் ஆனார், அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு மருத்துவர்கள் அறிக்கையா கொடுக்கணும் இல்லை நீதிமன்றத்துக்கு. அவனை நாங்க நிறைய கூட அடிக்கல, ஒரு ரெண்டு தட்டு நாலு தட்டு தட்டினதுக்கு அவன் இந்த மாதிரி போய் நடிக்கிறான். அரை மணி நேரம் உள்ள அங்கேயும் இங்கேயும் போனான் வந்தான் எழுதுனான் நல்லாவே இருந்தான். அதன் பிறகு காவல்துறை அதிகாரிகள் அவனை ஸ்டேஷனுக்கு அழைத்தார்கள், அவ்வளவுதான். அப்படியே விழுந்துட்டு நெஞ்சு வலின்னு கத்துறான். ஒண்ணுமே புரியல. என்ன கொடுமை, என்ன கொடுமை. எல்லா தவறையும் செஞ்சிருவீங்க. ஆனா பாதிக்கப்பட்டவனுடைய குரல் உயரும் பொழுது ஐயோ கத்துறான், பஜ்ஜேர் அடிக்கிறான், அது உண்மை இல்லை உண்மை இல்லை, நம்பாதீங்கோ நம்பாதீங்கோ, நாங்க ஆளும் கட்சிக்காரங்க சொல்றோங்கோ, நம்பாதீங்கோ நம்பாதீங்கோ. அதே உங்க ஆளுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்தா இந்த சம்பவம் அப்படியே திருப்பி போடுங்களேன். எதிர்த்தரப்புக்கு ஏற்பட்டிருந்தா, விசிகா தரப்புக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு நபர் மட்டுமே கைது செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் குறைந்தது பத்து பேருக்கு மேல கைது பண்ணியிருப்பாங்க. அத்தனை பேர் மேலேயும் பிசிஆர் வழக்கு போட்டிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை நாசனம் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் விசிகாவினுடைய அரசியல், எச் ராஜா ஒரு காலத்துல பல ஆண்டுகளுக்கு முன்பே பேசின மாதிரி விசிகா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அது பேராபத்தாக ஒரு நாள்ல முடியும். ஒட்டுமொத்த சமூகத்தின் மக்களும் அந்த இயக்கத்திற்கு எதிராக வெகுண்டெழுகின்ற காலம் ஒரு நாளைக்கு வரும். இதே நிலை தொடர்ந்தா திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கே இதை புரிந்து கொண்டு நல்ல ஒரு அரசியலை நேர்மையான வழியில உங்களுடைய தொண்டர்களை நல்வழிப்படுத்தி சமூகத்தின் வளர்ச்சியை நோக்கி அரசியல் பாதையை கட்டமைங்க. வன்முறை அரசியலை நீங்கள் கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கின்ற வரையில் தொடர்ந்து உங்களுக்கு பிசிஆர் பாதுகாப்பு கொடுக்கும் என்று நம்பாதீங்க. பிசிஆர் ஆக்ட் ஒன்றை மட்டுமே நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்கின்ற அட்டுழியங்கள் மக்களை மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்துகிறது. இப்பொழுது நாம் இந்த காணொலியில பார்த்த இந்த சம்பவங்கள் எல்லாம் சமூகத்தினுடைய பதற்றம். இப்படிப்பட்ட சம்பவங்களை பார்க்கும் பொழுது விசிகா தொண்டர்களை பார்க்கின்ற சாமானிய மக்களின் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை இங்க நான் சொல்றேன். நாட்டில் இருக்கின்ற இந்த பதற்றம் தொடருமேயானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசிகான்ற கட்சி அந்த ஒரு விழுக்காடு ஒன்றரை விழுக்காடுங்கிற இடமெல்லாம் வாய்ப்பே இல்லை. தேர்தலுக்கு பிறகு இந்த சண்முகம் சொன்னது சரியா தவறான்னு நீங்களே பேசுவீங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.